ஹலோ குட்டீஸ், welcome to Rachu's Mythical Stories. இன்றைக்கி நம்ம சேனலில் தெனாலிராமன் கதைகள் பார்க்க போகிறோம். தெனாலிராமனுக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சா, அவர் பணத்துக்கு கஷ்டப்பட்டார். அதை எப்படி அந்த கஷ்டத்திலிருந்து அவர் விடுபட்டார், அவருடைய புத்திசாலித்தனம் என்ன அப்படிங்கிறத இந்த கதையில் நாம் பார்க்க போகிறோம். கதையுடைய பெயர் என்ன தெரியுமா? வைத்திய செலவு. சரி, ஒரு தடவை தெனாலிராமனுக்கு உடல் நலம் ரொம்ப மோசமாக போயிடுச்சு. வைத்தியர் வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு இவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்குது, செலவு ரொம்ப அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. வைத்திய செலவுக்கு தெனாலிராமன் கிட்ட பணம் இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு பார்த்துட்டு அந்த ஊர்லேயே வட்டிக்கு கொடுக்குற சேட்டு ஒருத்தரை போய் பார்த்தாரு. அதுக்கு சேட்டு சொன்னாரு, பணத்தை எப்போ திரும்ப கொடுப்ப அப்படின்னு கேட்டாரு. தெனாலிராமன் உயர்ந்த ஜாதி அரேபிய குதிரை ஒன்று வச்சிருந்தாரு. நல்ல விலைக்கு போகும், அதனால என்னுடைய உடல் நலம் சரியான பிறகு அந்த குதிரையை விற்று உங்களுக்கு பணம் தரேன் அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்னதை கேட்டு சேட்டும் நம்பிக்கையோட பணத்தை கொடுத்தாரு. பணத்தை வாங்கிக்கிட்டு தெனாலிராமன் வைத்தியர்கிட்ட போய் சிகிச்சைய ஆரம்பிச்சாரு. சீக்கிரமாவே உடல் நலம் தேறிட்டும் வந்தாரு. ரொம்ப நாள் ஆயிடுச்சா, தெனாலிராமன் கிட்ட இருந்து பணம் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சேட்டு தெனாலிராமனை போய் பார்க்கறதுக்கு புறப்பட்டாரு. தெனாலிராமனை பார்த்து, என்னப்பா உடம்பு சரியானதும் குதிரையை விற்று பணம் தர்றதா சொன்னியே, இன்னும் பணம் தரலையே, எனக்கு உடனே என் பணத்தை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாரு. தெனாலிராமனும் நல்லா யோசிச்சு அநியாய வட்டிக்கு பணம் கொடுக்குற இந்த சேட்டுக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டணும் அப்படின்னு நினைச்சாரு. சரி, குதிரையை விற்று பணம் தரேன், என் கூட நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் அழைச்சிக்கிட்டு பக்கத்து ஊரில் நடக்கிற சந்தைக்கு புறப்பட்டாங்க ரெண்டு பேரும். போகும்போது குதிரையும் கூடவே ஒரு பூனையையும் அழைச்சிட்டு போனா தெனாலிராமன். சந்தையில் தெனாலிராமனோட பளபளப்பான குதிரையை பார்த்து பெரிய கூட்டமே கூடிடுத்து. அப்போ ஒரு பணக்காரர் ஒருத்தர் தெனாலிராமனை பார்த்து, உன் குதிரை என்ன விலை அப்படின்னு கேட்டாரு. அதற்கு தெனாலிராமன் சொன்னாரு, குதிரையோடைய விலை 1 பவுன் தான், ஆனா இந்த பூனையோட விலை 500 பவுன். இந்த பூனையும் சேர்த்து வாங்கினா தான் குதிரையை கொடுப்பேன் அப்படின்னு ஒரு நிபந்தனையும் போட்டுட்டாரு. தெனாலிராமனோட பேச்சு அந்த பணக்காரருக்கு வினோதமாக இருந்தாலும் குதிரையை வாங்கணுங்கிற ஆசை அவருக்கு அதிகமாக இருந்ததுனால 501 பவுன் கொடுத்து குதிரையை வாங்கிக்கிட்டாரு. குதிரையும் பூனையும் சேர்த்து வாங்கிக்கிட்டாரு.
அப்புறம் சேட்டுக்கிட்ட ஒரு பவுனை மட்டும் கொடுத்தாரு. ஆனா ஒரு பவுனை சேட்டு வாங்க மறுத்துட்டாரு. குதிரைய அதிக விலைய போகும்னு நினைச்சு தானே உனக்கு பணம் கொடுத்தேன், நீ இப்படி ஏமாத்துறியே அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு தெனாலிராமன், ஐயா சேட்டே, குதிரை வித்து தானே உமக்கு பணம் தர்றேன்னு சொன்னேன். அதன்படியே குதிரைய ஒரு பவுனுக்கு வித்து அந்த ஒரு பவுனையும் உமக்கே கொடுத்துட்டேனே, நீ வாங்க மாட்டேங்கிறையே, இது என்ன அநியாயமா இருக்கு அப்படின்னு தெனாலிராமன் கேட்டாரு. சேட்டு 500 பவுன் வேணும்னு ஒத்த கால்ல நின்னாரு. கடைசியில இது ஒரு பெரிய வழக்கா மாறிடுச்சு. ரெண்டு பேரும் மன்னர் கிருஷ்ணதேவராயர் கிட்ட போனாங்க. மன்னர் இந்த வழக்க ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் நல்லா விசாரிச்சாரு. அதுக்கப்புறம் தெனாலிராமன் செஞ்சது தான் சரின்னு தீர்ப்பையும் சொல்லிட்டாரு. என்ன குட்டீஸ், கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? கதை பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சேனலை ஷேர் பண்ணுங்க. Thank you.